ராசிக்கு அவருடைய பார்வை 7 8 மனைவிக்கான கிரகம், ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கிறவர், மரண பயத்தை போக்குறவர் Sani Bhagavan. கடகராசிக்கு அஷ்டமாதிபதி, சப்தமாதிபதி. எவ்வளோ அற்புதமான ரிலேஷன்ஷிப். தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத பயம், தேவையில்லாத கவலை தூக்கி வெளில கடாச்சிடுங்க. இதெல்லாம் வெளியில் போயிடணும், குப்பைன்னு போயிருதுக்கெல்லாம். தேவையில்லாத பயம், கவலை, சிந்தனை வெளியேற்றுங்கள். மனைவியோடு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிடுங்க. எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. கடகராசிக்கு உண்ணும், ஏன்னா அவர் மனைவிக்கான கிரகம், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இந்த பாக்கியம் என்பதை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக உபாய வழி மனைவியோடு கருத்து வேறுபாடு. மனைவி சொல்லுக்கு இப்படி சொல்லலாமே, கணவன் சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் இல்லை. மனைவியா கணவனா, கடகராசி ஆணா பெண்ணா, ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன். ஒத்து போங்க. ரெட்டை மாட்டு வண்டி பார்த்துருக்கீங்களா? அப்படி ரெட்டை மாட்டு வண்டி போகும் பாருங்க. ஒரு மாடு நின்றால் இந்த மாடு கொஞ்சம் முன்னாடி போய் நின்றுடும், வண்டி நகராது. ஜல் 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 ஜல்னு போகணும்னா சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இருக்கணும்னா இருவருடைய மனசும் ஒரே மனசாக இருக்கணும்.